Om Bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் ஓம் நமசிவாய நாமம் சொன்னால் கிடைக்கும் நன்மைகள். ஒரு மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருப்பதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் இறைவனுக்கு சம்மதமாக வாழ்ந்ததாகிறது. ஒரு மணி நேரம் ஹரிச்சந்திரன் போல் உண்மையை பேசியதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் மரணம் என்கிற பரீட்சைக்கு தயார் செய்கிறீர்கள் என்று ஆகிறது. ஒரு மணி நேரம் பூஜை செய்ததாகிறது. ஒரு மணி நேரம் உங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள பிராயசித்தம் செய்ததாகிறது. ஒரு மணி நேரம் இறைவனை நோக்கி சில படிகள் முன்னேறியதாகிறது. ஒரு மணி நேரம் வேதம் ஓதுவதாகிறது. ஒரு மணி நேரம் பெரியோர்கள் சொல் பேச்சு கேட்டதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் பக்தர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் மகான்களாக ஆசிர்வதிக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் புலன்களை ஜெயித்தவர்கள் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் தியானம் செய்தவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் சமாதியில் உள்ளவர்கள் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் ஒழுக்கமானவனாக ஆகிவிடுகிறீர்கள். ஒரு மணி நேரம் பாசிட்டிவாக இருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்கள் போலித்தனமான வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைகிறீர்கள். ஒரு மணி நேரம் பாண்டுரங்கன் உங்கள் கையை பிடித்து கொண்டிருக்கிறான். ஒரு மணி நேரம் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்களுக்கு தெரியாமல் உங்களை கோவிந்தன் ரசித்து கொண்டு இருக்கிறான். ஒரு மணி நேரம் மகான்கள் வாயில் வந்த நாமத்தை நாமும் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆகிறீர்கள். இந்த ஒரு மணி நேரத்தினால் இறைவன் நீங்கள் செய்த தவறுகளை மறந்து நிற்கிறான். ஒரு மணி நேரம் யாகம் செய்தவர்கள் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் பகவானையே நீங்கள் கடனாளி ஆக்குகிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் கங்கையில் குளித்தவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் யமுனையில் குளித்தவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் காவிரியில் குளித்தவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் பிருந்தாவன மண்ணில் உருண்டு பிறண்டவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதித்திருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் நமச்சிவாயன் உங்களை ரசித்துள்ளான். ஒரு மணி நேரம் எல்லாவற்றிற்கும் மேல் நாமம் வேறு இல்லை, பகவான் வேறு இல்லை. அந்த ஒரு மணி நேரம் இறைவனே உங்கள் நாக்கில் எச்சில் பட்டு கட்டுண்டு இருக்கிறான். பாக்கியம் செய்திருந்தால் மட்டுமே இறைவன் திருநாமம் சொல்ல முடியும். ஓம் நமசிவாய. இறைவன் அருளால் வாழ்க வளமுடன், வளர்க அருளுடன். ஓம் நமசிவாய.